Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பச்சை பயிறு கிச்சடி நல்லா மசாலாலாம் போட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன் நான். இது ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் வந்து நார்மலாக நம்ம சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு கப் அளவு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு 2-3 முறை நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்கும்போது உங்களுக்கு அரிசி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரைஸு வெந்து வரும்போது பருப்பு நிறையா இருக்கும், ரைஸ் வந்து கொஞ்சமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு கப் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊறிச்சுன்னா உங்களுக்கு கிச்சடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு குக்கரை மூடி இது வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க, விசில் வரட்டும். இப்போ வந்து விசில் வந்துருச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 3 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம் அளவுக்கு பட்டாணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியிலே இந்த பட்டாணி வந்து நல்லா வதங்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த தக்காளியும் பட்டாணியும் நல்லா வதங்கியிருக்கு. நல்லா வதங்கினதும் இதில் வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குக்கர் ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விடுங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றி கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. 2 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக ஹெல்த்தியான பச்சை பயிறு கிச்சடி தயாராகிடுச்சு. நீங்கள் வந்து இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். இல்லைன்னா லீவ் டைமில் நல்லா சுட சுட மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சுட்டு இது கூட கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அப்பளமும் பொரித்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.